நோவா யோனாவுக்கு கர்த்தர் கொடுத்த அந்த நல்ல பொறுப்பை அவன் மிஸ் பண்ணான். அதனால் அவன் பணத்துக்கு கஷ்டப்பட்டான். எக்ஸ்ட்ரா செலவு பண்ணி அவன் ஒரு பிரயாணம் போனான். சொகுசாக போய் நினிவேல இறங்கி அந்த ஜனங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லிட்டு வர வேண்டியவன் ரொம்ப கஷ்டப்பட்டு பெரும்பாடுபட்டு கடலுக்குள்ள மூணு நாள் உட்காந்து ஜெபம் பண்ணுறான். ஆண்டவரே நீர் அப்படியாக்கும் இப்படியாக்கும் அப்படி இப்படின்னு ஜெபம் பண்ணி வந்து சேர்ந்தான். என் ஜெபம் பண்ணாட்டாலும் வந்திருப்பான். அவர் அவனுக்காக தான் மீனே கொடுத்தார். ஆனால் அவனுக்குள்ள பயம் அவனை ஜெபிக்க வச்சிச்சு. நிறைய பேர் இன்னைக்கு பயந்து தான் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு நிறைய பேர் பாசத்தில் ஜெபம் பண்ணலங்க, கிறிஸ்தவர்கள் பயத்தில் ஜெபம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆண்டவரே பணத்தை தருவீராக. நல்லா வாழும்போதெல்லாம் கீழ்ப்படியாமல் உண்மையாக ஊழியம் செய்யாமல், ஆண்டவரே கஷ்டப்படுறேனே, உங்களுக்கு கண்ணு இல்லையா காது இல்லையா, இன்னும் என் வாழ்க்கை இப்படி சீரழிஞ்சு போயிருக்குது அப்படின்னு புலம்பிட்டு இருப்பாங்க. யோனா தீர்க்கதரிசி மாதிரி. எத்தனை பேர் புரியுது? யோனா சூப்பரான ஊழியத்தை செய்யலாம். அழகா சொகுசா போய் கப்பலில் போய் இறங்கி அந்த ஜனங்களுக்கு அழகா சுவிசேஷத்தை சொல்லிட்டு அழகா கப்பல் ஏறி வரலாம். ஆனா அவன் வாழ்க்கை அவனே கெடுத்துக்கிட்டான். பாருங்க, கொஞ்சத்துல உண்மை இல்லாதவன் அநேகத்துல உண்மையா இருக்க மாட்டான். இப்ப பாருங்க, யோனாவுக்கு ஒரு நல்ல பொறுப்பு கொடுத்தாரு. அவன் ஆரம்பத்திலே முறி அதை கோட்டை விட்டான்னா கடைசியில் உள்ள கடந்து மீன் வயிற்றுக்குள்ள வந்து ஜெபம் பண்ணி என்ன பிரயோஜனம்? மறுபடியும் அவன் புத்தி அப்படிதான் போச்சு. அந்த ஜனங்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிச்சிட்டு அவர் அழிக்கலன்னு தேவன் மேலேயே கோவப்பட்டான். நான் சொல்றேன், தேவனுடைய அழைப்பை விட்டு மீறி ஊழியம் செய்கிற யாராக இருந்தாலும் ஒரு காலத்துக்கு தேவனை விட்டு ரொம்ப விலகி போயிடுவாங்க. தேவ சித்தத்தை விட்டு ரொம்ப விலகி தேவன் மேலே எரிச்சல் படுற அளவுக்கு வந்து நின்றுவாங்க. எரிச்சல் பட்டான். அதனுடைய விளைவு யோவா யோனா புஸ்தகம் ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சு போச்சு. சகரியா படிச்சிருக்கீங்களா? லென்த்தாக இருக்கும். நீங்கள் நல்லா படிச்சு பாருங்க தீர்க்கதரிசிகள் புஸ்தகத்தில். யோனா சொல்லுவாப்புல, என்னால் வாழ முடியாது, நான் செத்துடலாம் போல இருக்கேன் அப்படின்னு உடனே கிளம்புன்ட்டார். அது பிறகு யோனாக்கு வரலாறே கிடையாது. புரியுதுங்களா? எத்தனை பேருக்கு புரியுது? அதுக்கு பிறகு கிருபையா ஏசப்பா யோனா பற்றி புதிய ஏற்பாட்டில் பேசுகிறார். அவர் பேசுனதுனால தான் யோனா புஸ்தகமே உள்ளே வந்துச்சு. கரங்களை தட்டி ஆமே. தேவன் தேவன் தான் சார். நம்ம தான் சார் மனுஷன்தான் என்ன சொல்றதுக்கு கேவலமான நபர். அவன் அவ்வளோ பண்ணியும் இயேசு சொன்னார் பாருங்க, யோனாவை போல. சார் கையை தட்டி. அதான் சார் எனக்கு ஏசப்பா ரொம்ப பிடிக்கும். புரியுதுங்களா? அவருக்கு உண்மையாக வாழணும்னு எனக்கு ரொம்ப பிடிக்கும். பாருங்க, அவன் அவ்வளோ நான் மோசமாக இருந்தாலும் என்னை மேன்மைப்படுத்துவார். அவன் அவ்வளோ மோசமாக ஊழியம் செஞ்ச போதும் அவன் சாப்டர் அங்கே க்ளோஸ் ஆயிட்டு, ஆனாலும் கூட கர்த்தர் ஆமாம் அவன் மேலே கரிசனை வச்சு அவர் சொல்கிறாரு, எப்படி யோனா தீர்க்கதரிசி மூணு நாள் மீனின் வயிற்றுக்குள்ளே இருந்தானோ அதே போல் மனுஷகுமாரனும் ஆமாம் மூன்று நாள் இருப்பார்னு சொன்ன அந்த வார்த்தையின்படியே யோனா பற்றி இயேசு கிறிஸ்து சுவிசேஷமாக சொன்னதை வச்சு தான் இந்த பைபிளில் யோனா புஸ்தகத்தையே சேர்த்தாங்க. கையை தட்டி பைபிளுடைய வரலாறை படித்து பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி சேர்த்துருப்பாங்கன்னா, ஏசப்பா சீசர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் யாரை பற்றிலாம் பேசியிருக்காங்களோ அவங்களெல்லாம் ஆட் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? ஓகே. அதனால் நல்லா புரிஞ்சுக்கோங்க, கர்த்தர் என்றைக்குமே ரொம்ப நல்லவருங்க. நம்ம மோசமாக ஊழியத்தை செஞ்சால் கூட அவர் நமக்குன்னு ஒரு கணம். ஆனாலும் வாழ்ந்த நாட்கள்ல வேற எவனுமே வரல, இவன் வந்தானே அப்படின்னு நம்மளை அவர் கனப்படுத்துவதான் செய்வார். அப்படி ஒரு நல்ல அப்பாவுக்கு நல்ல பிள்ளையா இருந்துடணும் பாருங்க. ஆமேன். ஆமா, அதான் பேதுரு இயேசுக்காக உயிரே கொடுக்கிற அளவுக்கு இருந்தாய். புதிய உடன்படிக்கை ஊழியக்காரங்கெல்லாம் ரொம்ப கொடுத்து வச்ச ஆட்கள். அதனால எனக்கு அன்பானவர்களே, இது ரொம்ப முக்கியம்.